நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, நம்ம கண்டதெல்லாம் கனவாடா, என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி தான் ப்ரோமோவை கொடுத்துருந்தாங்க. ப்ரோமோவில் நம்ம மல்லியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரியும், கடைசியில் நம்ம விஜய் எதுவுமே சொல்லாத மாதிரியும், விஜயை ரொம்பவே பேட் ரோலாக கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு நாமளும் ஒரு பக்கம் விஜய் நல்லா கழுவி கழுவி ஊற்றி விஜய் ஒரு பக்கம் செம்மையாக செஞ்சு விட்டுட்டோம். ஆனால் திடீர்னு இன்னைக்கு வந்த இதில் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு, அதாவது நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்த கனவு தாங்க இது. கரெக்டாக இமேஜினேஷன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த லெட்டரை பார்த்துட்டு தம்பிக்கிட்ட சொன்னதும் அவன் இருந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு அப்படியே ஆகாயத்தை பார்த்து இமேஜினேஷன் பண்ணிருக்காங்க. அந்த இமேஜினேஷனில் இதெல்லாம் நடந்திருக்கு, ஓ இப்படியெல்லாம் நடக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கிற தருணத்துல தான் திடீர்னு என்னக்கா என்ன யோசனை இருக்கீங்க அப்படின்றாங்க. டக்குன்னு அந்த கனவு இப்படின்னு மறைஞ்சு போதுங்க. அடுத்த செகண்ட் நம்ம விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க, இதை பத்தி உன் பொண்டாட்டி கிட்ட டக்குன்னு பேசுறா, டக்குன்னு பேசி அவளை அந்த வீட்டை விட்டு துரத்துற வழியே பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிக்கா I will try, முடிஞ்ச வரையும் நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துன்னு ஆபீஸ் போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அந்த சமயத்துல மல்லி அங்க ஒரு ஃபைல் இருக்கு பாரு, போய் எட்டுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏய் புள்ள போய் எட்டுனா போ டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம அன்னபூர்ணி சொல்றாங்க. போய் ஃபைல் எட்டுனத்துக்கு போறாங்க. அங்க அந்த பேப்பரை பார்த்துட்டு மல்லி சைலண்டா வந்துடுறாங்க. நம்ம வெண்பா ஸ்கூலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வா மல்லி போய் ஸ்கூல் விட்டு கொஞ்சம் ஆஃபீஸில் வேலை இருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம விஜய் குழ விஜய் கூப்பிட்றத பார்த்து மல்லி குழப்பத்துல நின்று இருக்காங்க. உடனே மல்லி இருந்துன்னு சைலண்டாக நின்று இருக்க நம்ம அண்ணன் பொண்ணு இருக்காங்க, நூக்கி விட்றாங்க போப்பில்லன்னு சொல்லிட்டு. மறுபக்கம் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதன் தானே அவன் இன்னைக்கு எப்படி இருந்தாலும் சொல்லிடுவான், சொல்லி அவளை அந்த வீட்டை விட்டு இன்னைக்கு துரத்திடுவான், அதுக்கப்புறம் நம்மளோட ராஜ்யம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. ஆனால் அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே சாத்தியக்கூறுகள் கம்மி தாங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் பேசுகிற விதமாக இருக்கட்டும் சந்தோஷத்தில் இருக்காரு. அவர் கண்டிப்பாக மல்லியை துரத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மல்லி மேலே எந்த ஒரு காரணம் இல்லாமல் தன்னை நம்பி வந்த ஒரு பொண்ணை துரத்துன்றது முட்டை எந்த முட்டாளும் இந்த மாதிரி நினைக்க மாட்டான். அந்த மாதிரி முட்டாளா நம்ம விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. நம்ம விஜய் தெளிவான ஆள். இத்தனை நாள் முட்டாள் முட்டாள் திட்டினேடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்கன்னா என்னங்க பண்ணுறது, எல்லாருக்கும் ஒரு ஆத்திரம் ஒரு கோபம் தான். இந்த மாதிரி விஜய் ஏன் நல்ல பொண்ணை துரத்தி விட்டா யாருக்கு தான் கோவம் வர ஆரம்பிக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் அந்த மாதிரி நடக்கலைன்ற கேட்ட நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, ஆனந்தமாகவும் இருக்குது. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இதுக்கப்புறம் இந்த சீரியல் வந்து நல்ல ஒரு கண்டென்ட்டோட போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாம நினச்சுன்னு இருக்கோம். ஆனால் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. கருத்து கணிப்பாக என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். அதனால எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கொண்டு போனால் மட்டும்தான் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிக்கும். சரி போனது போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிறாங்க, கரெக்டாக காரில் போயின்னு இருக்காங்க. நம்ம விஜய் இருந்து இனிமேல் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் நம்ம இல்லை, வெண்பா இனிமேல் நம்ம பொண்ணுன்னு சொல்லிட்டு கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மல்லி நான் சொல்கிறது புரியுதா இல்லையா உனக்கு, நம்ம பொண்ணுன்னு கோர்ட்டில், ஓகே ஓகே விஜய் உன் பொண்ணுன்னு சொல்லிட்டு ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாகவே இருக்காங்க. திடீர்னு மல்லி நம்ம பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தி சொல்கிறாரு. உடனே மல்லிக்கு ஒரே சந்தோஷம், சரி சிதுப்பை பார்க்கணுமே. உடனே விஜய் இருந்துன்னு நான் இத்தனை நாள் உன்னை தப்பாக புரிஞ்சுன்னு இருந்தேன் மல்லி, இப்போ தான் உன்னை சரியாக புரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் யார் சொன்னாலும் எதுக்கு சொன்னாலும் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் யாருக்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக ஓப்பன் டாக்காக பேச ஆரம்பிக்கிறேன். நம்ம மல்லிக்கு ஒரே சந்தோஷம். உடனே விஜய்க்கு டக்குன்னு எட்டி கிஸ் கொடுக்குறாங்க. உடனே நம்ம விஜய் சிரிச்சுக்கிட்டே ஏற்றுக்கிறாரு, என்னமே பேசலை. வெண்பா குட்டி ஒரு பக்கம் சந்தோஷமாக மூணு பேரும் போகிறாங்க. ஸ்கூலில் போயிட்டு நம்ம வெண்பாவை ட்ராப் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் அங்கே பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. கரெக்டாக அங்கே அந்த பிரின்ஸிபால் வரோம், இவங்க போவோம் கரெக்டாக இருந்துச்சு. அங்கே வந்து என்ன விஜய் நலமாக இருக்கீங்களா, அடுத்த பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வரணும், நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் வந்து நம்ம வெண்பா எந்த அளவுக்கு படிக்கிறா, அவள் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் எல்லாத்துலையும் ஆக்டிவிட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் மேடம் எதனா குறை இருக்கா, அதுக்காக தான் பேரண்ட்ஸ் மீட்டிங்கே வைக்கிறது, அன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, கம்பல்சரி பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் வரணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக மேடம் நீங்கள் இனிமேல் என்னைக்கு வேணாலும் கூப்பிடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தான் வருவோங்கன்னு சொல்லிட்டு நேராக ஆஃபீஸ் போகிறாங்க. ஆஃபீஸ் போய் கரெக்டாக நம்ம விஜய் கேபினில் பக்கமே உட்கார வச்சுன்னு மல்லியை வேலை வாங்கின்னு இருக்காரு. இந்த மாதிரி பண்ணு அந்த மாதிரி பண்ணு அதை எதுவும் சொல்லி தந்துன்னு இருக்காரு. இதெல்லாம் நம்ம ராஜேஸ்வரிக்கு ஒரு பக்கம் பத்துக்கிட்டு எரியுது. ஐயோ ஐயோ நான் எதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு இருந்தால் அது எல்லாமே பார்க்க வைக்கிறாளே, இந்த மாதிரியெல்லாம் நடக்கூடாதுன்னு தானே கடவுளை வேணும் தான், ஆனால் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, இந்த பாவத்தெல்லாம் நம்ம பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில் இருக்காங்க. என்னங்க பண்ணுறது, அடுத்தவங்க சந்தோஷமாக இருந்தால் வயிறு கொஞ்சம் லைட்டாக தக தக தகன்னு எரியுதான் எரியும், என்ன பண்ணுறது, அந்த மாதிரி நம்ம மனுஷனை படைச்சு விட்டாங்களே அந்த மாதிரி தான் நம்ம ரஞ்சிதம் ராஜேஸ்வர் ரெண்டு பேருக்கும் வயிறு தக தகன்னு எரிஞ்சுனுக்குது. அது அவியுமாடா, அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் திருந்துவாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எதுக்குமே வாய்ப்பு இருக்குமா இருக்காதான் சொல்ல முடியாது. கருத்து கண்டிப்பாக எதுவும் நம்ம ஆ ஓன்னு சொல்லிட முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் ஒரு காலம் எல்லாமே இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே அமையும். பாப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டு இருந்தே தான் ஆகணும். அதை விட்டு ஐயோ இப்படியா ஐயோ அப்படியான்னு சொல்லிட்டு நம்ம புலம்பினுக்கிறதுனால ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. வாழ்க்கையில் சாதிக்க வந்த எல்லாருமே ஒரு ஒரு கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருக்காங்க. அதனால் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு நம்ம மல்லி இனிமே விஜய் கூட அடுத்த மூவ் ஆகின்னு போயினே இருக்கணும். இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியாவை கொடுத்துன்னு ஒரு பக்கம் போயினே இருக்கலாம். கேன்டீனில் சாப்பாடு சரியில்லைன்னு குறை சொல்லணும் இருக்காங்க. இதை ஏன் நாமளே இதையும் கண்டினியூ பண்ணக்கூடாது, மல்லியோட கை சுவையை இங்கே கொஞ்சம் திணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் தாட்டு வருது. ஆனால் மல்லிகையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டு தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இதுவும் வச்சுன்னு இருக்காரு அவருக்குள்ள. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.